Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக சுலபமாக uttapam இன்றைக்கி வந்து செய்ய போகிறோங்க. இந்த ஊத்தாப்பத்தோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஜவ்வரிசி சேர்த்து தான் செய்ய போகிறோம். இந்த uttapam எப்படி செய்யலான்றதையும் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த uttapam எப்படி செய்யலான்றது நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிட்டு பார்த்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பவுல் ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த பவுலில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு கப் வந்து இட்லி அரிசி வந்து எடுத்துக்க போகிறோம். நான் வந்து ஒரு கப்பு தான் எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த ஒரு கப் அரிசிக்கு நம்ம பார்த்திங்கன்னா அரை கப்பு வந்து நான் வெள்ளை உளுந்து வந்து எடுத்துக்கிறேங்க. நீங்கள் எந்த கப்பால் வந்து நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்துக்கிறீங்களோ அந்த கப்பால் பார்த்தீங்கன்னா அப்போ 2க்கு 1, அதாவது நான் 1க்கு வந்து அரை சேர்த்துருக்கேன் உளுந்து. பார்த்தீங்கன்னா இந்த மெஷர்மெண்ட் வந்து கரெக்டான அளவாக இருக்கும். இது மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தண்ணி சேர்த்துட்டு நாம் வந்து நல்லா இதில் இருக்கிற அழுக்கு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வர போகிறோம். இப்போ நல்லா தேய்ச்சி கையை விட்டு கழுவி எடுத்துக்கோங்க. இதில் இருக்கிற அழுக்கெல்லாம் நல்லா போக நம்ம அலசி எடுத்துகிட்டு வந்து பார்க்கலாங்க எந்த அளவுக்கு வெள்ளையாக இருக்குன்னுட்டுறது. நான் ஒரு கப்பு தான் சேர்த்துக்கிட்டேன். அதாவது நீங்கள் 2 கப்பு சேர்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பு வந்து உளுந்து போட்டுக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ நம்ம நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டோம். நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா வெள்ளையாக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஊற்றிட்டு ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா வந்து ஊற வச்சுக்க போகிறோம். ஏன் 2லேருந்து 3 நிமிஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து உளுந்து வந்து சீக்கிரமாக ஊறிடும். ஆனால் அரிசி கொஞ்சம் லேட்டாகும் இல்லையா, அதனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. 2லேருந்து 3 மணி நேரம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி வந்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் என்ன பண்ண போகிறோம், நம்ம அரைக்க போகிறோங்க. இந்த மாவு எந்த அளவுக்கு அரைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தோசை மாவு அரைக்கிற அந்த பக்குவத்தில் நம்ம வந்து அரைச்சிக்கணும். ஒரு மிக்சிங் ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த ஜாரில் வந்துட்டு நம்ம ஊற வச்ச அரிசியை வந்து சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட பெரிய ஜார் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரே இடம் கூட போட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து 2 இடம் போட்டு எடுத்துக்கிறேன். என்னோடய ஜார் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை சேர்த்துட்டு நாம் இதில் தண்ணி ஊற்றி தான் அரைக்கணும். தண்ணி ஊற்றி அரைச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து சீக்கிரமாக வந்து நல்லா அரைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட மிக்சி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு லைஃப் தருங்க. நீங்கள் தண்ணி ஊற்றாமல் அரைச்சிங்க அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டெக்காகி வந்து வரும். நமக்கு அதில் வந்து நமக்கு பிளேடு உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் மோட்ரு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்து நைஸாக அரைச்சிருக்கன்றதையும் பாருங்கள். இப்போ நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ செகண்ட் ஹீட் வந்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம வந்து தண்ணியோடு வந்து அப்படி சேர்த்துடலாம். இப்போ இந்த தண்ணியோட ஊற்றி நம்ம அரைக்க போகிறோம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ நம்ம அந்த மாவு பார்த்திங்கன்னா நம்ம தோசை மாவு அரைக்கிற அந்த பக்குவத்தில் தான் வந்து அரைக்கணுங்க. இப்போ இந்த மாவை நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பார்த்திங்கன்னா செகண்ட் இடம் வந்து அரைச்சாச்சு. நம்ம இதோட வந்து ஊற்றிக்கலாம். இப்போ இந்த ஊத்தாப்பம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் வந்து செய்ய போகிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து சால்ட்டு வந்து சேர்த்துக்கலாங்க டேஸ்ட்டுக்காக. சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா வந்து மாவை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு, நல்லா கரைச்சி விட்டாச்சு. இந்த ஓரங்கள்லாம் நல்லா வலிச்சு எடுத்துருங்க, வலிச்சு உள்ளே விட்டுடுங்க. இப்போ நான் வந்து இதை வந்து ஊற வைக்க போகிறேன். நல்லா புளிப்பு வர அளவுக்கு நம்ம வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நான் மூடி போட்டுறேன். இது வந்து நம்ம வந்து இப்போ புளிச்சு வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து ஜவ்வரிசி வந்து நான் ஊற வச்சுக்கிறேன். அதாவது ஒரு கப் வந்து ஜவ்வரிசி ஊற வச்சுக்கிறேன். வெள்ளை ஜவ்வரிசி தான் எடுத்துக்கிட்டேன், மாவு ஜவ்வரிசின்னு சொல்லுவாங்க, அந்த ஜவ்வரிசி தான் எடுத்துக்கிட்டேன். இதோட வந்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ கழுவி எடுத்துகிட்டு நம்ம அப்படியே வச்சிடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா மாவு நல்லா புளிச்சு வந்துட்டு, இந்த மாவு பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு சாயந்தரம் ஒரு 4 மணிக்கு அரைச்சேன். காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5:30 5 மணிக்கெலாம் எழுந்து நான் வந்து இது ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் காலையிலே தான் இந்த ஜவ்வரிசி வந்து ஊற வச்சேன். நான் வீடியோவில் காட்டும் போது நான் முன்னாடியே காமிச்சிட்டேங்க. இப்போ நம்ம புளிச்சி அந்த வந்துடும். காலையில் வந்து எழுந்த உடனே நம்ம ஊற வச்சோம் அப்படின்னா 1 மணி நேரம் டைம் எடுத்துக்கும். இது பார்த்திங்கன்னா இந்த ஜவ்வரிசி நல்லா ஊறி வர்றதுக்கு. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு இந்த ஜவ்வரிசி எடுத்து நம்ம புளிச்ச மாவு வச்சுருக்கோம் இல்லையா, மிக்ஸ் பண்ணி அதோடு சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நீங்கள் காலையிலே வந்து இந்த மாவை வந்து ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா காலையிலே எழுந்து நீங்கள் அரிசி ஊற வச்சுட்டு நீங்கள் அரைச்சி போட்டுட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து சாதத்துக்குள்ளேயே நல்லா வந்து புளிச்சு வந்துடும் மாவு. நமக்கு வந்து நைட்டு கூட நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. நான் வந்து நான் சாயந்தர டைமில் செஞ்சதுனால நான் வந்து காலையிலே வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த மாவுக்கு தாளிப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம சேர்க்க போகிற பொருள் பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் வந்து கடுகு வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ 1 டீஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 டீஸ்பூன் வந்து குண்டு, அதாவது வெள்ளை உளுந்து வந்து சேர்த்துக்கிறேங்க. இந்த மாதிரி சேர்க்கறதுனால நமக்கு வந்து கடித்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப செவக்க வந்து வறுத்துக்கலாம். இந்த உளுத்தம் பருப்பை நல்லா செவக்க வறுத்துக்கிட்டு அடுத்து வந்து ஒரு 1.5 பச்சை மிளகாய் வந்து நான் பொடியை கட் பண்ணி இதோட சேர்த்துக்கிறேங்க காரத்துக்காக. அடுத்து ஒரு வெங்காயம் வந்து குட்டி வெங்காயம் வந்து எடுத்து நான் பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ இந்த வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணுன்ற அவசியம் இல்லை. நமக்கு வந்து வெங்காயம் வந்து அந்த தோசையில் வந்து ஊற்றி சாப்பிடும்போது நமக்கு நல்லா சூப்பரான ஒரு வாசமாக இருக்கும். அதனால் அதிகமாக வதங்க தேவையில்லை. இப்போ இந்த ஸ்டேஜ் போதும், நமக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த வதக்கி வச்ச இந்த வெங்காயத்தை எடுத்து நாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த மாவோட நம்ம ஊத்தாப்ப மாவோட வந்து சேர்த்துக்க போகிறோம். சில பேர் செய்வாங்க, நம்ம வந்து வெங்காயத்தை அப்படியே கட் பண்ணி அந்த மாவோட மேலே தூவி விட்டுருவாங்க. நான் வந்து இந்த மெத்தடில் வந்து செய்கிறேங்க. இது ரொம்பவே இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா ஃபுல்லாகவே மாவோட நல்லா மிக்ஸ் ஆகி இப்போ அந்த உளுத்தம்பருப்பு, வெங்காயம், இந்த பச்சை மிளகாலாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடும். நம்ம மாவை வந்து ஊற்றி எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்லா சாப்பிடும்போது எல்லாத்துலேயும் ஈவனாகவே கலந்துருக்குங்க அந்த வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா. இப்போ கொஞ்சமாக நம்ம வந்து திரும்பவும் வந்து டேஸ்ட்டுக்காக உப்பு சேர்த்துக்கலாம். மாவு வந்து அரைச்சி புளிக்க வைக்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ கொஞ்சம் பத்தலை, அது நல்லா உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து தோசைக்கல்லை வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. அதில் நல்லா எண்ணெயை வந்து தடவிக்கோங்க. இப்போ தடவினதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மாவை வந்துட்டு நம்ம ஊற்றிக்க போகிறோம். அதாவது தோசை மாவு பக்குவத்தில் வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ நான் 2 கரண்டி அளவில் மாவை வந்து தோசைக்கல்லில் ஊற்றி நம்ம வந்து ரொம்ப வந்து நைஸாகவும் ஊற்றக்கூடாது, அதாவது கொஞ்சம் திக்காகவே ஊற்றணுங்க. அப்போ தான் ஊத்தாப்பம் நல்லாயிருக்கும். இப்போ இதோட சேர்த்து நான் வந்து கொஞ்சமாக வந்து சிக்கன் மசாலா வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்ன்றதுக்காக நான் வந்து சேர்த்துக்கிறேன். இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்து நம்ம சேர்க்க பொருள் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி கொஞ்சமாக வந்து மேலாக்கா தூவிக்கிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுனால இதோட டேஸ்ட் வந்து செம்ம சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வந்து மறக்காமல் இந்த மாதிரி மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த uttapam பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நம்ம வந்து அப்படியே கீழே வந்து இதமான சூட்டில் வந்து நல்லா வந்து சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். செவக்க வேக வச்சுக்கலாம். கொஞ்சமாக மேலே வந்து நல்லா எண்ணெய் தூவிட்டு நம்ம நல்லா வெந்ததுக்கப்புறம் வந்து திருப்பி விட போகிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மூடி போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லா சீக்கிரமாக நல்லா சூப்பராக வந்து வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்தாச்சு. அடுத்து வந்து நம்ம திருப்பி கொடுக்க போகிறோம். சிம்மில் வச்சுக்கிட்டு நீங்கள் மூடி போகிற மாதிரி இருந்தால் சிம்மில் வச்சுக்கோங்க. நீங்கள் மூடி போடலை அப்படின்னா கொஞ்சம் மிதமான தீயில வச்சுக்கிட்டு நம்ம திருப்பி போட்டோம் அப்படின்னா நமக்கு கரெக்டான கலர் கிடைக்கும். ரொம்பவும் தீயாத அளவுக்கு இந்த தோசையை வந்து எடுத்துக்கோங்க, அந்த uttapam தோசையை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திரும்பவும் வந்து தோசை வந்து ரெண்டாவது இது ஊற்றிக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் அந்த உளுத்தம் பருப்புலாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக நல்லா மேலாக்க தெரியுதுங்க. இப்போ இதோட வந்து சிக்கன் மசாலா கொஞ்சோண்டு சேர்த்துட்டு அதோட கொஞ்சம் கொத்தமல்லி வந்து சேர்த்துட்டு நாம் திரும்பவும் வந்து அப்படியே தான் வந்து வேக வச்சு எடுக்க போகிறோம். மூடி போட போகிறதில்ல. நீங்கள் உங்களோட விருப்பம். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நான் செஞ்ச மாதிரி நீங்கள் மூடி போட்டாலும் போட்டு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அப்படியே கூட நீங்கள் நார்மலாகவே நம்ம தோசை ஊற்றுற அந்த பதத்திலே ஊற்றி எடுத்துக்கோங்க. இப்போ கொத்தமல்லி தலையை தூவிட்டு நம்ம வந்து நல்லா கீழே வந்து வேக விட்டு எடுத்து திருப்பி திருப்பி எடுத்து மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லா வந்து வெந்து வந்துடும். எண்ணெயை வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சுற்றியும் ஊற்றிட்டு நம்ம திருப்பிக்கலாங்க. இப்போ வந்து வெந்துருச்சு. அடுத்து வந்து பக்கம் திருப்பிடலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ நமக்கு வந்து இந்த uttapam வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அதாவது ஜவ்வரிசி uttapam வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் வந்து இந்த மாதிரி ஈஸியான முறையில் வந்து இந்த ஊத்தாப்பத்தை வந்து ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு வந்து கொடுங்க. ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது கூட நான் வந்து என்ன வச்சு சாப்பிட்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி தான் வச்சு செஞ்சு சாப்பிட்றேன். செம்ம அட்டகாசமாக இருக்குது. நீங்கள் வந்து காளான் கிரேவி இருந்தால் கூட சாப்பிட்லாம். வெஜ்ஜி இந்த மாதிரி ஏதாவது ஒரு கிரேவி வச்சு சாப்பிட்லாங்க. சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் சூப்பராக இருக்குதுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து தின்னாக வந்திருக்கு நம்மளோட uttapam பார்த்திங்கன்னா ரொம்பவே, அதாவது எடுக்கும்போது பார்த்திங்கன்னா பிச்சுக்கிட்டு வராமல் அந்த அளவுக்கு வந்து வந்திருக்குங்க. கண்டிப்பாக அந்த uttapam உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்களும் வந்து இந்த ஊத்தாப்பத்தை ரெடி பண்ணிவிட்டு உங்களோட கருத்து என்னென்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது குறையாக இருந்துச்சுன்னா அதையும் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த uttapam பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.
அரிசி மாவு.